எங்கப்பா போயிட்டு வர?
கிரிக்கெட் விளையாட போயிட்டு வரேன்ப்பா.
கிரிக்கெட் விளாண்டுட்டு வர. உனக்கு 10th result வந்துருச்சா? அப்ப மார்க் எவ்வளோப்பா?
99பா.
ஒரு மார்க் என்னாச்சு? சரி அதை விடு, அடுத்த சப்ஜெக்ட்ல எவ்வளோ?
மொத்தமாவே 99 தான்ப்பா.
மொத்தமாவே 99 தானா?
என்ன வெள்ளிக்கிழமை?
இங்க பாரு, நான் வரான், வாயை மூட்டு ஒழுங்கா இருக்க. வா மாப்பிள, செவ்வாய்க்கிழமை.
என்னையா 99 100ன்னு?
ஒன்றும் இல்லை மாப்பிள, இந்த வீட்டு கணக்கு பார்த்துக்கணும் அதான்.
என்ன மாப்பிள்ள ரிசல்ட் வந்திருக்குமே, ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாஸ் ஆயிருக்கு. வாழ்த்துக்கள் மாப்பிள்ள. என்ன நான் மாப்பிள்ள பாஸ் ஆயிருக்கான், என்ன ஏதாவது இருக்கா என்ன?
ஆ அதான். அட நீ ஒன்றும் சும்மா இருயா.
ஓ என்னையா சொல்லிட்டு இருக்க? செவ்வாய்க்கிழமைனா அவன் பையன் பாஸ் ஆனாக்க கிடா வெட்டி பொங்க வச்சுட்டு இருக்கான், நீ என்ன இதுக்கே என்ன இதுங்கிற? என்ன
சரி டீ கடையில் நின்னு, நான் வரேன் போ. டீ கடையில் நின்னு.
என்ன டீ கடையிலையா?
ம் ம் நீ எங்க?
மாமா நானும் வரேன் மாமா.
ம். அந்த நாய் எதுக்கு தெரியுமா வந்திருக்கு? உன் ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கிட்டு ஊரே போய் என்னை அசிங்கப்படுத்தணும், அதுக்காண்டி தான் அந்த நாய் வந்திருக்கான். இதுல நீ அவன் கூட சேர்ந்து டீ குடிக்க போற. டீ, நீ டீ குடிக்க கூடாது, டீ தான் குளிக்கணும். சீமனை வாங்கி வச்சிருக்கேன், இன்னைக்கே ஊத்தி கொளுத்திக்கிற. இல்லைன்னா நான் வந்து உன்னைய கொளுத்துவேன். அன்னைக்கு என்ன சொன்னேன்? பிளாஷ்பேக் மேல பாரு, மேல பாருடா. என்னப்பா
எங்களுக்காண்டி இவ்வளவு கஷ்டப்படுறீங்களேப்பா. இதுக்குன்னே படிச்சு டாக்டர் ஆகி உங்களை உட்கார வச்சு நான் சோறு போடுவேன்ப்பா.
பாத்தியா? இந்த மார்க்கை வச்சு டாக்டர் சீட்டு இல்ல, லாட்ரி சீட்டு கூட உன்னால வாங்க முடியாது. நீ என்ன பண்ற, 100 நாள் அட்டை எடுத்துக்கிட்டு நாளைக்கு குளத்து வேலைக்கு போயிடுற.
அப்ப நான் டாக்டர் ஆக முடியாதா?
இந்த மார்க்கை வச்சு டாக்டர் வேணா ஆகணும்னு ஆசைப்படுறியா நீ? இன்னைக்கு உன்னை கொன்னுறேன்டா, நீ.
சக்கரையே வராது, ஹாப்பியாக பாடு, பிபியே வராது, ஹாப்பியாக பாடு, பிபியே.